பொதுவாகவே இப்போல்லாம் ஒரு இடத்துக்கு போகணுன்னா ஆட்டோ, பைக் இல்லை டாக்ஸி இதெல்லாம் புக் பண்ணணும்னா ஆன்லைனில் புக் பண்ணி இந்த ஆன்லைன் சர்வீஸை தான் நிறைய பேர் பயன்படுத்திட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு ஆட்டோவில் பயணம் பண்ண போறோம்னா குறைஞ்சபட்சமாக ஒரு 50 ரூபாயில ஆரம்பிச்சு அதிக அளவில் நம்ம எவ்வளோ தூரம் பயணம் பண்ணுறோமோ அதுக்கேற்ற அளவில் கட்டணத்தை வசூலிப்பாங்க. ஆனால் இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக வைரலாக போயிட்டு இருக்க, கேட்கவே பயங்கர ஷாக்கிங்காக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஆன்லைன் டாக்ஸி சர்வீஸ்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு பிரைவேட் கம்பெனி மூலமா ஒரு இடத்துக்கு போறதுக்காக ஆட்டோ புக் பண்ணியிருக்காரு ஒரு இளைஞர். ஆனா அந்த ஆட்டோக்கான கட்டணமா வெறும் 62 ரூபாய்க்கு பதிலா 7.66 கோடி ரூபாய் பில்லா வந்திருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, கேட்கவே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இந்த சம்பவம் நடந்திருக்குது டெல்லியில. பொதுவாகவே டெல்லி மாதிரியான பெரிய நகரங்கள்லாம் இந்த ஆட்டோ, டாக்ஸி, பைக் இதுக்கான ஆன்லைன் சர்வீசஸ்லாம் தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்கு. இந்த காரணத்தாலேயே ஒவ்வொரு நாளும் இந்த சேவைக்கான தேவை அப்படின்றது ரொம்ப அதிகமாகிட்டே தான் வந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட நிலைமையில ரொம்பவே பிரபலமான ஆன்லைன் டாக்ஸி புக்கிங் சர்வீசஸ்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு பிரைவேட் கம்பெனி மூலமா ஒருத்தர் ஒரு ஆட்டோவை புக் பண்ணியிருக்காரு. இவருக்கு 7.66 கோடி ரூபாய் பில் வந்திருக்கிறது தான் இப்ப எல்லாருக்குமே அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. என்ன நடந்திருக்குன்னா, டெல்லியில இருக்க நொய்டாவை சேர்ந்தவர் தீபக் தெங்குரியா. இவர் ஆட்டோ, பைக், டாக்ஸி இதெல்லாம் ஆன்லைன் புக்கிங் சர்வீசஸ் கொடுக்கக்கூடிய ரொம்பவே பிரபலமான ஒரு பிரைவேட் கம்பெனியோட ரெகுலர் கஸ்டமர். இந்த நிலைமையில வழக்கமா இவர் ஆட்டோ புக் பண்ற மாதிரி கடந்த மார்ச் 30ஆம் தேதியும் ஆட்டோவை புக் பண்ணியிருக்காரு. புக் பண்றப்போ 62 ரூபாய் கட்டணம் அப்படின்னு காட்டியிருக்கு. ஆனா இதுல ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு விஷயம் என்னன்னா, இவர் அந்த ஆட்டோல ஏறி பயணம் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா உங்களோட பயணத்துக்கான கட்டணம் 7.66 கோடி ரூபாய் செலுத்தணும் அப்படின்னு பில் வந்திருக்கு. அதே நேரத்துல தீபக் இந்த ஆட்டோவை புக் பண்ணப்போ அவர் எந்த இடத்த குறிப்பிட்டிருந்தாரோ அதை கடந்து வேற ஒரு இடத்துல இறங்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்திருக்காரு. ஆனா இவர் அந்த ஆட்டோல ஏறி எந்த இடத்துக்கு போகணுமோ அங்க போய் கூட இறங்கல. அதுக்குள்ள 7.66 கோடி ரூபாய் இந்த ஆட்டோக்கான கட்டணம் அப்படின்னு வந்திருக்கு. இதுதான் என்னால ஏத்துக்கவே முடியல அப்படின்னு தீபக் சொல்லியிருக்காரு. அடுத்ததா ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்கக்கூடிய இந்த சம்பவத்தோட போட்டோஸ், வீடியோஸ்லாம் சோசியல் மீடியால ஷேர் பண்ணியிருக்க தீபக், நிலாவுக்கே போனா கூட இவ்வளோ செலவாகாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவரோட இந்த போஸ்டை பார்த்துட்டு அதே சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல ஆஷிஷ் அப்படின்ற ஒருத்தர் உங்களோட பில்லோட மதிப்பை எவ்வளோ காட்டுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே தீபக் அவர் போனுக்கு வந்த அந்த பில்லை காட்டியிருக்காரு. அந்த பில்லை பார்த்தா நமக்கே தலை சுத்துங்க. ஏன்னா அதுல பயண கட்டணம் 1,67,74,647 ரூபான்னு போட்டிருக்கு. கூடவே காத்திருப்பு கட்டணமா கிட்டத்தட்ட 6 கோடி ரூபாய், அது மட்டும் இல்லாம ப்ரமோஷன் செலவா 75 ரூபாய் கழிச்சிருக்கோம் அப்படின்னு போட்டிருக்கு. இன்னொரு பக்கம் இந்த ஒரு போஸ்ட் எல்லா சோசியல் மீடியாலையும் வைரல் ஆகிட்டு இருக்கிறத தொடர்ந்து இந்த பிரைவேட் கம்பெனியோட கஸ்டமர் கேர் சப்போர்ட் பேஜ்ல இருந்து இந்த சம்பவத்துக்காக மன்னிப்பு கேட்டுட்டு, இந்த பிரச்சனையை நாங்க கவனிச்சிட்டு இருக்கோம், சீக்கிரமாவே இதை நாங்க சரி பண்ணிடுவோம், ஆனா எங்களுக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க.